போகலாண்ணா.
தம்பி கார்த்தி,
போயிட்டு அப்புறம்
ஆண்ணா.
என்ன எப்படி இருக்கா?
நல்லா இருக்கண்ணா.
நல்லா இருக்கியா? ஏன் உடம்பெல்லாம் ஏற்றிட்டு ஏறுது?
ஆ, ஜிம்முக்கு போயிட்டு.
சரிடா தம்பி, சரி பார்த்து பத்திரமா இரு.
ஆ சரிண்ணா. அண்ணா, ஏண்ணா அவர் வந்ததான் அந்த பக்கம் போய் கொரில்லா மாரி மூஞ்சி வச்சிட்டு இருக்கா?
துரோகிக்கிட்ட எப்படி பேசுறது?
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் பேசிட்டு இருந்தீங்க.
7 வருஷமா?
ஆ,
10 வருஷம் ஆச்சு அவன்கிட்ட பேசி. 10 வருஷம் ஆச்சு
10 வருஷம் ஆச்சா? அப்படி என்னண்ணா பண்ணாரு? ஏதோ வண்டி கிண்டி கேட்டு தராம விட்டு விட்டாரா?
தம்பி. வண்டி கேட்டு அவன் தராமல் போகிறது என்ன புதுசா? அவன் எப்பயும் அதானே பண்ணுவான். வண்டி கேட்பான், இல்லைனாம்மா பெட்ரோல் இல்லைனாம்மா, ட்ரையில் இருக்கும்மா. இதுக்காக நான் அவன் கூட போய் பேசாமல் இருந்தால் என்னடா தம்பி?
ஏதோ முன்னாடி விட்டு பின்னாடி ஏதோ திட்டி விட்டாருன்னு நினைக்கிறேன். அதான்
ஏன்டா அவன் என் முன்னாடியே வாடான் இருக்கான், போடான் இருக்கான். இது ஒரு சப்ப மேட்ரு. இதுக்காக நான் அவன் கூட 10 வருஷம் பேசாமல் இருக்கணுமா தம்பி?
புரிஞ்சிருச்சுண்ணா.
இதை விட பெரிய துரோகம்.
பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு.
ஆ
நீ லவ் பண்ண பொண்ணு அவரு.
டேய் தம்பி, டேய், அப்படி அவன் பண்ணியிருந்தானா கையெடுத்து கும்பிட்டு, டேய் நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கடா, லவ் பண்ணிக்கடா, சந்தோஷமா இருக்கடான்னு நானே சேர்த்து வச்சிருப்பேனடா. அதை விட பெரிய துரோகம்டா இது தம்பி, கொடூர துரோகம் இது.
என்னண்ணா அப்படி என்னண்ணா துரோகம்? அண்ணா அதை சொல்லுண்ணா.
அதெல்லாம்
அதெல்லாம் 10 வருஷம் பேச மாட்டா. அப்புறம் சொல்லு, என்னன்னு சொல்லு.
வேண்டாம் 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 வேண்டாம், சொல்கிறேன்.
ஆ
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அக்டோபர் 10வது மாதம் திங்கட்கிழமை 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஒரு 10 வாட்டி மிஸ்டு கால் கொடுத்துருக்கான் எனக்கு. நான் ஒரு 10 நிமிஷம் வெளியில் போயிட்டேன். சரி என்னன்னு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு நான் ஒரு 10 மிஸ்டு கால் அவனுக்கு கொடுத்தேன். அவன் எடுக்கலை. 10 நிமிஷம் அப்படியே டிப்ரெஷனில் போயிட்டேன், டென்ஷன் ஆகிட்டேன். சரி நடந்து போனால் ஒரு டீ கடை 10 நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு கடையில் போய் அந்த அக்கா கிட்ட, அக்கா ஒரு டீ போடுங்கக்கான்னு சொன்னேன். அந்த அக்கா, தம்பி தம்பி உனக்கு முன்னாடி ஒரு 10 பேர் வந்தாங்க, அந்த 10 பேர்த்துக்கு டீ போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு போட்டு கொடுக்குறேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுனாங்க. நானும் ஒரு 10 நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணேன். அப்படியே ஒரு கேஷுவலாக அப்படி திரும்பி பார்த்தேன்டா தம்பி, என்னை விட்டுட்டு அவன் டீ குடிக்கிறான்டா. இது எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய இழிவுத்தன்மை, தமிழினத்தின் சாபம் துரோகங்கிறத அவன் நிரூபிச்சிட்டான்டா தம்பி. அவனுக்கிட்ட நான் பேசணுமா? அந்த பச்சை துரோகிக்கிட்ட நான் பேசணுமாடா? சொல்றா டேய் போடா, அவனுக்கெல்லாம் சேர்த்தாலும் பேச மாட்டேன் நான். விட்டுட்டு டீ குடிக்க போறான், அவன்கிட்ட என்னடா பேச சொல்றா? என்ன திருப்பி என் முதுகுல கடப்பாறை எடுத்து சதக்கு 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 சதக்குன்னு குத்திருந்தா கூட பரவாயில்லடா. அவன்கிட்ட நான் போடா டேய் தம்பி போடா.
அண்ணா.
ஹலோ கார்த்தி, எங்கடா இருக்கா?
ஆ, டீ கடையில் தானே இருக்கேன்.
என்ன தம்பி எல்லாம் பிளாக்கா?
ஆமாண்ணா.
உனக்கு 30 வருஷம்.
30 வருஷமா?